ஈசாய் என்னும் அடிமரத்தில் இருந்து
ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி,
ஒரு துளிர் தோன்றி, அவன் வேர்களில் இருந்து ஒரு கிளை எழும்பிச் செழிக்கும்.
அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும்.
ஞானத்தையும் உணர்வையும்
இந்த கிளை யார் தெரியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. ஈசாயின் வம்சம் வந்து தாவீது வம்சத்தை வந்து இன்னைக்கு நம்மளுக்கு நான் சகோதர தகப்பனா இருக்கிறேன்.
அடிமரத்தில்.
அல்லேலூயா. அப்போ அந்த கிளை எங்கெல்லாம் பாருங்க, ஒரு கிளை என்பது சங்க 120 வாசிக்கிறோம்.
ஆமென்.
உன் மனைவி உன் வீட்டோரின் கனிதரும் திராட்சை கொடி போல வாசிக்கிறோம். அன்னைக்கு இருக்கு இந்த கொடி இன்னைக்கும் படர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எத்தனை வறட்சிகள் காலங்கள் தண்ணீர் வந்தாலும் இது கண்மணி மேலே போடப்பட்ட அந்த விதை இன்னைக்கு முளைச்சு நம்மளுக்கு கனி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அல்லேலூயா. சரி வாசிங்க, இரண்டாவது வாசிங்க.
ஹல்லேலூயா. ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும்,
நாணத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியையும்,
ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும்,
ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும்,
அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியும் ஆகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கி இருப்பார்.
கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கி இருப்பார்.
அவர் மேல் தங்கி இருப்பார்.
அல்லேலூயா. நான் காலைல வாசித்தோம்.
ஹல்லேலூயா.
அவர் வந்து முழுகு ஞானஸ்தானம் எடுத்த பிறகு பரிசுத்த ஆவியானவர் புறாவாய் வந்து அவர் மேலே இறங்கினார். இங்கே சொல்லப்பட்ட கர்த்தருடைய ஆவியானவர் அவருக்குள்ளே இருக்கிறார், தங்கி இருப்பார்.
தங்கி
வாசிங்க.
கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாய் இருக்கும்.
ம் ம்
அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும், தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும், நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து.
ம் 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 அல்லேலூயா. அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம கூட சில நேரத்தில் டக்குன்னு ஏதாவது குற்றம் கண்டுபிடிச்சிருவோம். அது இப்படி இப்படின்னு சொல்லி நம்மளோட மைண்டுக்கு ஏற மாதிரி என்ன டக்குன்னு ஒருத்தவங்களை வந்து சடனாக ஒரு நியாயத்தீர்ப்பில் கொண்டு வந்துருவோம், நீதிபதியை மாறிடுவோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் அவர் எந்த ஒரு இதுலையும் பழக்கம் செய்ய மாட்டாராம். உதாரணத்துக்கு புதிய ஏற்பாடு வாசிக்கிறோம். ஒரு ஸ்திரியை கையும் களவுமாக நாங்கள் நினைஞ்சோம், விபச்சாரத்தை பிடிச்சு வந்தோம்னு சொல்லி, இவள் மோசே நியாயப்பிரமாணத்தின்படி கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும், நீர் என்ன சொல்லுகிறீர் அப்படின்று ஆண்டோட அவரோட வாயை என்ன செய்யாங்க, அறிக்கை கேட்டாங்க. ஆமாம் தம்பி சொன்ன மாதிரி 10 கட்டளையில் ஒரு கட்டளை அப்படி தான் இருக்குது, நீங்கள் ஆள் ஒரு கல்லை எடுங்கப்பா, எடுத்து எறிங்கன்னு சொன்னாரா? மனுஷன் நியாயம் தீர்க்க எடுத்திருக்க மாட்டார். அவர் என்ன சொன்னாங்க, உங்கள் ஒருவன் எவன் பாவம் செய்யலையோ முதல்ல கல் எடுத்து எறினார். குனிஞ்சி சற்று நிமிரம் வந்து அங்கே ஒருவரும் இல்லை, நானும் உன்னை குற்றம் தீர்ப்பதே. அதனால் பாவின்றது யாரும் பூமியில் கிடையாது. இல்லையா? பாவின்ற யாருமே கிடையாது. எல்லாருமே இயேசு கழுவப்பட்ட பிள்ளைங்க தான். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். வசனம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அவர் மனுஷன் தீர்க்கிறப்பரா நியாயம் தீர்க்கவே மாட்டார். அவர் நியாயாதிபதி. அல்லேலூயா. அவர் நியாயாதிபதி. வாசிங்க சிஸ்டர். அடுத்து
நீதியின்படி ஏழைகளை நியாயம் தீர்த்து விசாரித்து யதார்த்தத்தின்படி பூமியிலுள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து தமது வாயின் சுவாசத்தால் துன்மார்க்கரை சங்கரிப்பார்.
ம் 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 ம்
நீதி அவருக்கு அரைக்கட்டும்,
நீதி அவருக்கு அரைக்கச்சையும்
சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையுமாய் இருக்கும்.
சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையுமா இருக்கும்.
அப்பொழுது ஓநாய் ஆட்டுக்குட்டியோட தங்கும், புலி வெள்ளாட்டுக்குட்டியோட படுத்துக் கொள்ளும், கன்றுக்குட்டியும் பாலசிங்கமும் காளையும் ஒருமித்திருக்கும்.
ம் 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 ம்
ஒரு சிறு பையன் அவைகளை நடத்துவான்.
ம் நடத்துவான்.
பசுவும் கரடியும் கூடி மேயும், அவைகளின் குட்டிகள் ஒருமித்து படுத்துக் கொள்ளும்.
ஒன்றாய் கூடி மேயும். ம்
சிங்கம் மாட்டை போல் வைக்கோல் தின்னும்.
ம்
பால் குடிக்கிற குழந்தை விரியன் பாம்பு வலையின் மேல் விளையாடும்.
ம் புத்திலே விளையாடும்.
பால் மறந்த பிள்ளை கட்டுவிரியன் புற்றிலே தன் கையை வைக்கும்.
ம் ம்
என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை.
ம் அல்லேலூயா.
ஆமென்.
அவருடைய பரிசுத்தத்தை வாசிக்கிற நமக்குள்ள வாசம் பண்ற நம்மளுக்குள்ள தீங்கு கேடு கிடையாதுங்க.
ஆமென்.
நீங்க அப்பாவுடைய பிள்ளை. அல்லேலூயா. அதனால உலகம் ஆயிரம் உங்களை குற்றம் தீர்க்கலாம், பயப்படாதீங்க. நீதிமான் வசனம் சொல்லுவது. அல்லேலூயா. என்ன மனோட பிரதர், நம்ம நீதிமான் வசனம் சொல்லுவது. ஏன்னா அவர் சொல்லிட்டாரா செஞ்சு, அவர் தான் வாக்கு தத்தம். அவர் நம்மளுக்காக பூமியில பிறந்து லாவட்டு செய்து முடிக்க முடியாத ஒட்டுமொத்த மனுக்குலத்துக்கும் ரத்தத்தை சிந்தி, அல்லேலூயா, ரத்தம் சிந்தி மறுபடியும் இன்றைக்கு நம்மளோடு கூட ஜீவனோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. காலைல வசனம் வாசித்தோம். எல்லாரும் வந்து என்ன செஞ்சாங்க, இயேசு போறார் இயேசு போறாருன்னு சொன்னாங்க. ஆனால் இயேசு பிறப்பதற்கு முன்பாக அங்கே ஒரு சந்ததி இருந்துச்சு. அதான் ஆபிரகாம் சந்ததி. அது ஈசாயின் சந்ததியாக இருக்கலாம், தாவீதின் வம்சமாக இருக்கலாம். எல்லாரும் படையை எடுத்து போய்கிட்டு இருக்காங்க, இயேசு வாழ்க இயேசு வாழ்க இயேசு வாழ்க, வந்து நம்ம ஊருக்கு வந்தா சொல்லி போனாங்க. ஆனால் முன்னால் அந்த ஒரே ஒரு மனுஷன் மட்டும் அவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிட்டான். எப்படி கூப்பிட்டான் ஜானப்பத சொல்லுங்க. தாவீதின் குமாரனே. எப்படி? தாவீதின் குமாரனே. என்ன யார் போறான்னு கேட்கிறாரு. ஆண்டவரே இயேசு கிறிஸ்து போறான்னு சொல்றாங்க. அப்படின்னா இயேசுவே தானே கூப்பிட்டுருக்கணும். அவர் பிறந்தது தாவீதின் ஊர்ல. அல்லையா? எங்க பிறந்தாரா? எந்த ஊர்ல பிறந்தாரியா? வாசிங்க, லூக்கா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிங்க. Praise the Lord. 2:10 வாசி. லூக்கா 2:10 வாசி.
தேவதூதன் அவர்களை நோக்கி,
தேவ தூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள்,
பயப்படாதீர்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும்
இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர், கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களில் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார்.
இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் எந்த ஊரில் பிறந்தாரா? இல்லை இல்லையா, தாவீது. அப்போ அவருடைய தாவீதின் குமாரன்னு சொல்கிறோம், சரிங்களா? அப்போ அவர் நாமத்தை பிரஸ்தாபித்த எந்த இடத்திலும் அவர் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னவர். எல்லாரும் இயேசு போறார் இயேசு போறான்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பர்த்தீமியை மட்டும் என்ன செஞ்சா தெரியுமா? தாவீதின் குமாரனே எனக்கு இறங்க முடியாது. ஏங்க ஒரு 1000 2000 பேர் போகிறதுக்கு முன்னால் போய்கிட்டு இருக்கிறாரு. இங்கேருந்து முடிஞ்ச அந்த ஜீவத்தை தாண்டி போயிட்டு இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பிறவி குருடன் இங்கே இருக்கிறாரு, எல்லாம் ஜனங்கள்லாம் போகிறாங்க. இயேசுன்ற நாமத்துக்கு அதாங்க மகிமை. அவர் இம்மானுவேலா பூமிக்கு வந்தார். அல்லேலூயா. மனுஷனாய் தான் வந்திருக்கிறார். மனுஷனுடைய உணர்வுகளையும் அன்புகளையும் புரிந்து நடக்கூடிய தகப்பன் நம்மளுக்காக தான் பிறந்தார். இன்னைக்கு நம்மளுக்காக தான் பூமியில் இன்னும் நம்மளோடு கூட வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அப்போ எல்லாரும் இயேசுன்னு சொன்னா கூட இங்கே போகிறவங்களாம் இயேசு வாழ்க வாழ்ந்தாங்களா? யாரோ ஒருத்தர் இயேசு வாழ்க சொல்கிறாங்கன்னா அவரோட பேசிக்கலாம். நாமத்தை அறிவிச்சு கூப்பிட்ட ஒரு மனுஷன் தாவீதின் குமாரனே இரண்டாவது முறை சொல்றாரு. அப்படியே நின்னார் பார்த்துங்க இயேசு. அவர் கூப்பிட்ட குரலுக்கு பதில் கொடுக்குற தேவன். இல்லையா? இன்னைக்கு நம்மளும் எப்படி கூப்பிடுறோம்? அப்பான்னு கூப்பிடலாம், அம்மான்னு கூப்பிடலாம், ஐயான்னு கூப்பிடுறோம். எப்படி பல விதமாக அவர் நாமத்தை மேம்படுத்தி கூப்பிடுறோம். ஆனால் உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே எனக்கு நீ செய்வீங்க, ஆண்டவரே எனக்கு செஞ்சு முடிப்பீங்க ஆண்டவரே, நம்பிக்கையோடு கூப்பிட பார்த்தீங்களா? அவனுக்கு பதில் உண்டு. அல்லேலூயா. கர்த்தர் தான் ஆஸ்வதிப்பார். வாசிங்க சிஸ்டர். வாசிங்க. ஜான் வாசி, யாரோ வாசி. 11 வாசி, 12 வாசிங்க.
பிள்ளையை துணிகளில் சுற்றி
பிள்ளையை துணிக்கீரை சுற்றி முன்னணியிலே கிடத்தை காண்பீர்கள்,
முன்னணையிலே கிடத்திருக்க காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார்.
இதுவே உங்களுக்கு அடையாளம். அடையாளங்களையும் காலங்களும் நேரங்களையும் சரியா பிறக்கப்பட்டவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் வந்து ஜனிக்கப்பட்ட இடம் ஒன்று. ஆனால் எங்கே போய் பிறக்கணும்? பெத்லகேம்லாம் பிறக்கணும். அந்த நாட்கள் குடிமதிப்புகள் எழுதப்பட்டது. இன்றைக்கி நம்ம ஸ்மார்ட் கார்டு சொல்கிறோம் இல்லையா, அது அன்றைக்கே எழுதப்பட்டது. அல்லேலூயா. இது தமிழ் சொல்ல ஆதார் மாதம். அல்லேலூயா. ஆதார் மாதம் இருந்து அவருடைய அந்த பெயரை எடுத்து இவர் எங்கே பிறந்தா இன்னாருடைய வம்சம் அப்படின்னு சொல்கிறான். தாவீதின் குமாரன், தாவீது வம்சத்தில் பிறந்த தாவீதின் குமாரன் இயேசுன்னு கூப்பிட்டுருக்கலாம். ஆனால் அந்த பர்த்திமேயு தாவீதின் குமாரனு கூப்பிட்டார். இன்னைக்கு நீங்களும் அதே தாவீதின் குமாரனை உங்களுடைய உள்ளத்தில் வச்சு நீங்கள் பாராட்டிக்கிட்டு இருக்கீங்க. அல்லேலூயா. அழகான ஒரு பாட்டு, பெத்லகேமில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. அல்லேலூயா. அந்த தாய்மடியில் அந்த பாட்டில் அழகான பாடலாம் நல்லா பாடினீங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இதுக்கு மேலே இயேசு பிறந்தான்னு நான் விழா விவரித்து சொன்னாலும் அது எனக்கு தெரியும் தான் சொல்லுவீங்க. அல்லேலூயா. தெரியாமல் யாருமே கிடையாது. நீங்களும் அவருடைய பிள்ளைங்க. நான் வந்து உங்களுக்கு மேய்ப்பராக இருக்கேன், அவ்வளோதான். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இன்றைய செய்தி என்னென்னா, உங்களுக்கு தாவீது ஊரிலே இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் தாங்க தாவீது. அல்லேலூயா. உங்கள் ஊரில், உங்கள் இல்லத்தில், உங்கள் உள்ளத்தில் பிறந்திருக்கிறார். ஆமீன். அதை கொண்டாடி நம்ம அவருடைய பிள்ளைகள் சந்ததி என்ன செய்யறோம்? ஒருமித்த இந்த இடத்துல வாசம் பண்ணி இருக்கிறோம். ஆமீன். கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோமா? ஆமீன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது காணிக்கை பகுதிக்கு நிறைய கடந்து போவோம். தம்பி வீடியோ முக்கியமாக இருக்கு, அங்கிட்டு ஓடக்கூடாது. காணிக்கை பகுதிக்கு கடந்து போவோம். மத்தியில் சலோமி வந்து கூட வந்து ஒரு பாடல் என்னோட சேர்ந்து பாடுவாங்கன்னு விசுவாசிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன்.
கையில் படிமா, வருதோ வராத பாடல் நான் பாடணும். அதுக்கு கேட்க மாட்டேன், மேய்க்க முடிச்சு. ஒரு புது பாடல், ஃபாதர் பெர்க்மான்ஸ் எழுதுகிற பாடல், அதில் இருக்காது. 429. ஒரு புது பாடல். நீங்கள் நிறைய பாடியிருப்பீங்க, ஆனாலும் அந்த பாடல் இன்றைக்கி நான் எப்படி இருந்தாலும் சரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களை மாதிரி அந்த சுரத்தோட எங்களுக்கு பாட தெரியாது. நாங்கள் ஆடு மேய்க்கிறவங்க தான். ஆனால் அல்லேலூயா. அதனால் மெயின் பேருக்கு அவ்வளோ அந்த இதெல்லாம் கிடையாது. ஆனாலும் அந்த சில ஒரு ராகங்கள் வரும். அல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தம்பி நீ வீடியோ வரேன் சார். ஓகேவா? சரி. என்னை காண்பவரே தினம் காப்பவரே, என்னை காண்பவரே தினம் காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றே, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றே, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றே. நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீ அறிந்திருக்கின்றே, நன்றாய் நீ அறிந்திருக்கின்றே. என்னை காண்பவரே தினம் காப்பவரே, என்னை காண்பவரே தினம் காப்பவரே. எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றே, எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றே. நடந்தாலும் படுத்தாலும் நான் நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீ அறிந்திருக்கின்றே, அப்பா நீ அறிந்திருக்கின்றே. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. என்னை காண்பவரே தினம் காப்பவரே, என்னை காண்பவரே தினம் காப்பவரே. முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றே, முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர். உம் திருக்கரத்தால் தினம் என்னை, உம் திருக்கரத்தால் தினம் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர். நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. என்னை காண்பவரே, என்னை காப்பவரே, என்னை காண்பவரே, என்னை காப்பவரே. கருவை உம் கண்கள் கண்டனே, என் மறைவை வளர்வதை கவனித்தீரே. கருவை உம் கண்கள் கண்டன, என் மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. அதிசயமாய் பிரமிக்கத்தக்க, அதிசயமாய் பிரமிக்கத்தக்க உருவாக்கினீ, பக்குவமாய் உருவாக்கினீ, என்னை பக்குவமாய் உருவாக்கினீ. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. உமது ஆவிக்கு மறைவாம் எங்கே நான் ஓட முடியும்? உமது ஆவிக்கு மறைவாம் எங்கே நான் ஓட முடியும்? உன் சமூகம் இல்லாமல் எப்படி நான் வாழ முடியும்? உன் சமூகம் இல்லாமல் எப்படி நான் வாழ முடியும்? நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. எங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் நடந்தாலும் படுத்தாலும், நான் நடந்தாலும் எழுந்தாலும் சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர், சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர். நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா உங்களை காண்பவரே, உங்களை காப்பவரே, நம்மை காண்பவரே, நம்மை காப்பவரே, உங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கின்றார், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றார், ஆராய்ந்து இருக்கின்றார், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றார். அல்லேலூயா. உங்களை ஆராய்ந்து அறிந்த தேவன், தாயின் கருவறை தெரிந்து கொண்ட தேவன், கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். ஒரு சில அறிவிப்பு மட்டும் சொல்லிடுறேன், நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. வருகின்ற 29ஆம் தேதி எப்பயும் போல் சண்டே சர்வீஸ் இருக்கும். வருகிற 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை எப்பயும் போல இருக்கும். வாங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். புதிய வருஷ ஆராதனை, அல்லேலூயா, 2025 ஆராதனை 31/12/2024 அன்று செவ்வாய் அன்று இரவு சரியாக இரவு 11 மணிக்கு இந்த இடத்துல தேவனுடைய ஆராதனை ஆரம்பமாகும். 1 மணிக்கு முடிக்கப்படும். புதிய ஆராதனையோடு சேர்த்து பழைய ஆராதனைக்குள்ள போய் புதிய ஆராதனை முடிச்சு கரெக்டாக 1 மணிக்கு முடிக்கப்படும். நீங்கள் குடும்பமாக கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களோடு உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்கள் இருப்பார்களானால் நீங்கள் அழைத்து வாங்கள். இதான் தாவீது சொல்லியிருக்கிறார், நான் சொல்லலை. வாங்கள் தேவ அழைத்து போன்னு சொன்ன போது கூட இருந்து எல்லாரும் சேர்ந்து போனாங்கன்னு வசனம். நான் சொல்லுங்க, நண்பர்களை அழைச்சிட்டு வாங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இதுவே இன்றைய அறிவிப்பு. அல்லேலூயா. வருகிற 29 சண்டே சர்வீஸ் இருக்கும். 31ஆம் தேதி நைட்டு ப்ரேயர் இருக்குது. புதிய ஆராதனை பழைய ஆராதனை வசதியோடவும் அன்றைக்கு உங்களுக்கு நம்ம சபையின் சார்பாக அல்லேலூயா எல்லாம் ஆயத்தமாக இருக்கிறது. நம்ம சபையிலேருந்து கொடுக்கப்பட்ட அந்த வாக்கு தத்தம் அல்லேலூயா ஒரு போர்டு அடிக்கப்பட்டு வந்துருச்சு. அது உங்களுக்கு கொடுக்கப்படும். அதோடு சேர்ந்து சில கிஃப்ட்டுகள்லாம் அன்றைக்கி இருக்குது. அந்த பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இதுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. மற்ற விசேஷம் என்ன ஜான் அப்படின்னு நீங்கள் எங்கிட்ட நாங்கள்லாம் ஆலோசனை பண்ணி கேட்டுனா அன்றைக்கு இரவு என்ன செய்யலாம்ன்றதை கர்த்தர் எங்களுக்கு பேசுவார். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அது அறிவிக்கப்படும். அல்லேலூயா. வர்றவங்களுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்றது இன்னுமா எங்களுக்கு தேவன் எங்களுக்கு அந்த அறிவாற்றலை கொடுப்பார். நாங்கள் அதை உங்களோட பகிர்ந்து கொள்வோம். நான் விரும்புகிறேன். அல்லேலூயா. அவர் செய்ய நினைத்து ஒன்றுமே தடைபடாது. இந்த வருஷத்தில் என்னென்னலாம் செய்ய நம்ம பிளான் பண்ணி செஞ்சோமோ அது எல்லாமே கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டார். ஏன்னா நம்ம என்ன சொன்னோம், ட்ரெஸ் கொடுக்கணும்னு நினச்சோம், கிஃப்ட் என்ன செஞ்சோம், குழந்தையிலேருந்து எல்லாரும் என்னால் இல்லை, நான் ஜெபம் பண்ணேன் கொடுக்க சொன்னது நீங்கள் சந்தோஷமாக வாங்கிட்டீங்க. உண்மை தான் சந்தோஷம் எனக்கு. ஏன்னா நீங்கள் அதை காட்டிலையும் கால் ஸ்டாண்ட்லாம் எடுத்திருக்க விருப்பம் இருக்கும் இல்லைங்களா. ஆனாலும் இந்த எளிமையினான இந்த ஊழியனுடைய கரத்தில் வாங்கினீங்க. கர்த்தர் உங்களை கூட கூடி ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. ஆனால் அது நீங்கள் சந்தோஷமாக யாருமே என்கிட்ட வந்து சொல்லவே இல்லை. எல்லாருமே மனமகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இது கர்த்தர் கொடுத்தது பாஸ்டர் அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க. அது எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருந்துச்சு. நான் கொடுக்கல, கர்த்தர் தான் கொடுத்தாரு. அதே போல் என்னென்ன சாப்பாடு எல்லாமே அந்த அதுக்கான ஆளுகளை ஸ்பான்சர் பண்ணுறாங்க. யூடியூப்பில் பார்த்து கொண்டு இருக்க அந்த சகோதரிகளை ட்ரெஸ்ஸுக்காக அல்லையா ஸ்பான்சர் பண்ண ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உணவுக்காக கொடுத்த குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காக ஜெபித்த உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆலோசனை கொடுத்த பிள்ளைகள் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த வருஷத்தை நன்மையினால முடிசூட்டி ஆசீர்வதிக்கும்படியாக இன்று கூட பிறந்தநாள் இந்த கிறிஸ்துமஸ் வர யார் விரும்பி அனுப்பேன்னு சொல்லி ஒரு சகோதரி கேக்கு பாக்கெட் நிறைய வாங்கி கொடுத்துருக்காங்க. இல்லையா? குடும்பத்தை கொண்டு கொடுத்து விடுங்க பாஸ்டர். எக்ஸ்ட்ரா யாராவது கேட்டால் அவருக்கு கொடுத்து எக்ஸ்ட்ராவே கொடுத்து விடுங்க, இல்லைன்னு சொல்லிடாதீங்க பாஸ்டர் அப்படின்னாங்க. இல்லையா? அதனால் வந்து உங்களுக்கு கேக் இருக்குது, இதை நான் கூப்பிடும் போது வந்து வாங்கிட்டு போயிருங்க. உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இல்லை வாங்கி வச்சுட்டு சாப்பிட அப்படின்னு இதோட முடிச்சிடுவோம்ல, அதனால் சொல்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த கேக் கொடுத்தவங்க, சாப்பாடு உடனே நம்ம சர்ச்சுக்கு ஸ்பான்சர் பண்ண எல்லாவற்றையும் என்னால் எதுவுமே கிடையாது, வார்த்தை மட்டும் தான் என்கிட்ட இருந்துச்சு. கர்த்தர் எல்லாம் செஞ்சு முடிச்சார். அதுக்காக பிரயாசப்பட்ட சகோதரிகள், குடும்பங்கள் எல்லாவற்றையும் இயேசு நாமத்தோடு ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அப்படியே ஓடட்டும். நான் கூப்பிட்றேன், கேக் வந்து வாங்கிட்டு போயிருங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். தம்பி ஒன்றா எடுத்து கொடு. ஒரு பைய எடுத்து, பைய. ஆ சரி, சாந்தி சிஸ்டர் வாங்க. ஹாப்பி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். நோவா பாஸ்டர் வாங்க. அந்த சார் பின்னா தண்ணி. Happy Christmas. தம்பி வீடியோ ஓடிட்டு இருக்கா? Manavalan brother, happy Christmas. Upaharam brother, happy Christmas. கோயில சட்டை வாங்கிட்டு போயிருங்க. தேவி சிஸ்டர் வாங்க. பை கிறிஸ்மஸ். சாம் வாங்க. சாம் ஏய் வெயிட்லாம் இருக்கு. இது நான் வெயிட்லாம் இருக்கு பாரு. Happy Christmas. அல்ல இன்னொரு பாஸ்டர் ஜூலி டக்கா வாங்க. ஜூலி டக்கா தம்பி, ஹாம் சின்ன தம்பிக்கு ஒன்று வாங்கிட்டு போயிருங்க. அக்கா இருக்கீங்களா? வாங்கக்கா வாங்க, நீங்கள் வந்துருங்க. சின்ன தம்பிக்கு ஒன்று கொண்டு கொடுத்துருங்க. ஆமாம். பவுல் வாங்க. பவுலு
இல்ல இல்ல,
அவர் தான் வரணும்.
பசி எடுத்து.
இல்லை இல்லை, ஆமோஸ் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. உன் அக்கா ராசாத்தி வாங்கிக்கோங்க. தம்பி இங்கே பார்த்து இங்கே எடு. ராசாத்தி, ஆ ராசாத்தி அம்மா என்ன எடு தம்பி. Happy Christmas. Amos இன்னும் ரெண்டு பாஸ், ஒரு நிமிஷம், இன்னொன்று இரு. இல்லை இல்லை, அங்கே கெஸ்ட்டுக்கு கொடுத்துருவோம். அது எத்தனை இருக்குது அவங்களுடைய பக்கத்து நண்பர்களுக்கு இல்லையா? Thank you, God bless you. வேறு யாருக்கா வரணுமா? ஆ பிரதர் வாங்கிட்டாமா? வாங்கியாச்சு. அது அவங்க ஃபேமிலி. ஆமாம், அது எக்ஸ்ட்ரானா அப்புறம் கொடுத்துக்கலாம். அது வந்து ஒன்று வாங்கிட்டாலும் போதும், எக்ஸ்ட்ரானா அப்புறம் கொடுத்துக்கலாம். யார் சார்? ஆ மனோவலம் பிரதர் வந்தார்ல, மனோவலம் பிரதர். சரி, ஜான் பிரதர் வாங்க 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 வாங்க. சரி வாங்க.
கண்டிப்பான ஆசீர்வாதம்.
ஆமாம் ஆமாம், நீங்களும் ரெண்டு வாரம் வந்துட்டீங்களா? ஆசீர்வாதம். சரி ஓகே.
அசி வாங்கிட்டியா?
அஸ்விதாவா?
அஸ்விதா, அஸ்விதா.
அஸ்விதா வந்து பாடின பிள்ளைங்க வாங்க. அந்த அடுத்து ஹர்னி, சூர்யா, நீ மூணு பேர் வந்துருங்க.
சரி, அப்படியே சாப்பாடு சொல்லிக்கிட்டே இருக்கு.
தம்பி என்ன ரெண்டு சான் சிஸ்டர், ஷீலா சிஸ்டர், ஷீலா சிஸ்டர் ஒன்று, இந்த அக்கா வாங்க.
சீதா
ஹர்னி வாங்க, மூணு பேர் வாங்க. பாடினீங்களா? இன்னைக்கு சிறப்பு வசனம் சொல்லி பாட்டு பாடினதுக்கு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்க. Thank you. Aswitha வாங்க, அஸ்விதா வாங்க.
ஏய் அசி,
அஸ்விதா அக்கா கொடுத்து,
அசி அபி, அபி அசிஸ் அவள் கொடுங்க.
அவன் சித்தி கொடுத்துருவோம், அம்மா கொடுத்துருவோம். ஆ சரி, உனக்கு கொடுத்தாச்சு, அப்பாட்ட 3 ரூபா கொடுத்துருக்கேன்.
இவன் தாங்க வாங்கி பழத்துக்கார பையன்.
ஏ அது கொடுத்துட்டு அப்பாட்ட 2 வருஷம் கொடுத்துருங்க. அப்பாட்ட
அவனை வர சொல்லு.
சரி வா, இந்தா. ஆ சரி வாங்கிக்க. அம்மா கொடுங்க.
அம்முக்கு
இந்தா, ஏய் இந்தா, இகானுக்கு கொண்டு கொடுத்துரு, இகானுக்கு. ஆ ரைட். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ரொம்ப நன்றி தம்பி. ஒரு நிமிஷம் தம்பி வாடா, குட்டி பேர வாடா, அவனை முன்னால் கொண்டு வரணும். ஏய் வீடு ஓடுதா இல்லையா? வீடு அங்கே போயிட்டு பிறகு. ஆ
சாப்பாடு.
தம்பி வீடியோ கீழே இறக்கி, வீடியோ கீழே இறக்கி. இந்த குழந்தை வந்து சிஸ்டர் ஒரு சாட்சி சொல்லுவான்னு நினைக்கிறேன். ஒரு அவன் சொல்லிக்க பெரிய கேட்டாங்க, எனக்கு டைம் இல்லை. இவனை குறித்து சிம் ஒரு நிமிஷம் ஒரு சாட்சி கொடுப்பாங்க. அவன் பிறந்து கர்த்தர் எப்படி எப்படி சொல்லி ஒரு சாட்சி கொடுப்பாங்க. ஜான் பிரதர் அன்னைக்கு கேட்டாங்க, டைம் இல்லைன்னு சொல்லிட்டேன். நான் சாரி சிஸ்டர் அடுத்துட்டேன். இன்றைக்கி வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த குழந்தையை குறித்து அவர் சாட்சி சுருக்கமாக சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆமென்.
எனக்கு எழுத படிக்க தெரியாத, ஆனால் சாருங்க பாட்டு படிக்க சொல்லும்போது நான் படிக்கலை. ஆனால் எனக்கு வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாளாக ரொம்ப மனசால ரொம்ப பாதிச்சிருக்கேன். 25 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு பிறந்த ஒரு
ஆமென்.
ஏசப்பா தான் எனக்கு கொடுத்தாரு.
ஆமென். ஆமென்.
எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு முருக பக்தர். ஆனால் வந்து நாங்கள் இந்து சாமி தான் கும்பிட்றோம், முழுமையாக இன்னும் ஆண்டவருக்குள்ள இல்லை. ஆனால் மனசார நான் ஆண்டவர் தான் பேசிக்கிறேன். எனக்கு ஏசப்பா கொடுத்த பிள்ளை தான்.
ஆமென்.
25 வருஷத்துக்கு அப்புறம் வந்து டாக்டருங்க வந்து குழந்தை உங்களுக்கு ஒரு உடம்புல வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறது நீ கடவுளுடைய சேவைன்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு கடவுள் ஆண்டவர் பார்த்து எனக்கு குழந்தை கொடுத்தாரு.
ஆமென்.
எனக்கு ஏசப்பா கொடுத்த பிள்ளை. ஏசப்பா நல்லபடியாக என் பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணணும், நல்லா படிக்கணும். அவர் பின்னாடி வந்து அவரும் இந்த மாதிரி ஊழியம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ஆமென். அப்படி ஒரு ஜெபம் பண்ணிடுமா? எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணிடுவோம். ஜெபம் பண்ணுங்க. மனவள பிறகு ஷபாலா தூரமான ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. நல்ல தேவனே ஸ்தோத்திரம் அப்பா.
ஆமென்.
வானாதி வானங்களை சிருஷ்டித்தவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய ஒரே பேறான குமாரனை எங்களுக்காக கொடுத்தவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் கர்த்தாவே பூமியில் கர்த்தாவே நீர் வந்து கர்த்தாவே எங்களை ரட்சித்து உமது ரத்தத்தினாலே எங்களை மீட்டெடுத்து கர்த்தாவே எங்கள் பாவங்கள் அற கழுவி கர்த்தாவே உமது சித்தத்தின் தேவ சித்தத்தின்படி கர்த்தாவே எங்களுக்காக நீர் நேர்த்தியாக எல்லாவற்றையும் செய்து சிலுவையிலே வெற்றி சிறந்து கர்த்தாவே மூன்றாம் நாளிலே நீர் உயிர்த்தோடு எழுந்து கர்த்தாவே உயிர்த்தெழுந்து எங்களையும் கர்த்தாவே உங்களோடு கூட அமர வைத்து அழகு பார்க்கிற தேவன் நீர் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நன்றி கர்த்தாவே, நன்றி ஆண்டவரே. இவர்களை ஆசீர்வதிக்கும் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த குழந்தைக்காக நான் ஆசீர்வதிக்கிறேன் கர்த்தாவே, கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஆமென்.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான்.
பாக்கியவான். ஆமென். ஆமென்.
உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். உன் மனைவி வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார்கள். உன் பிள்ளைகள் பந்தியைச் சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இதோ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் செவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனிலிருந்து இவர்களை ஆசீர்வதிப்பார். ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமில் வாழ்வை காண்பார். உன் பிள்ளைகள் இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தையும் காண்பார்.
ஸ்தோத்திரம். சமாதானத்தை ஆமென்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே. ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே இயேசு நாமத்தினாலே அருமையான தேவி சிஸ்டருக்காக, குழந்தைக்காக, அவங்களுடைய கணவருக்காக, ஜான் பிரதருக்காக ஆண்டவரே நாங்கள் சபையின் சார்பாக ஒருமனப்பட்டு எல்லாரும் சேர்ந்து இந்த குழந்தையை ஆசீர்வதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
சகோதரி சொன்ன வார்த்தைப்படி எப்படி சாமுவேல் தீர்க்கதரிசியை அன்னாள் அந்த சபையில கொண்டு கொடுக்கும்போது இந்த ஊழியக்காரனாக கொண்டு விட்டாங்களோ அதே வயசு அதே நேரத்தில் ஆண்டவரை இவனை ஆசீர்வதிக்கிறாங்க. நான் சபையாக சேர்ந்து பிரதிஷ்டை பண்ணுகிறோம். இவன் ஞானத்திலும் கல்வியிலும் அறிவிலும் வளர்ந்து வர வர சத்தியத்திலே வளர்ந்து அநேக ஜாதிகளுக்கு இவன் ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்கு ஆண்டவரே உமக்கு சித்தமானபடி பவுலை எப்படி தெரிந்து கொண்டு அதே போல நல்ல பாத்திரமாய் தாயின் கருவிலே கண்டீங்க. அதுக்காக நன்றி. இந்த குழந்தையை நான் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய வருகை மட்டும் ஜீவன் நாளெல்லாம் இவனுக்கு நன்மை கிருபை தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவுடைய தயவிலும் பிதாவுடைய கிருபையினாலும் மனுஷ தயவிலும் வளர்ந்தார்னு சொன்ன போல இவனும் கடவுளுடைய கிருபையினாலும் மனுஷ தயவிலும் வளர்ந்து அநேகருக்கு நாணமாய் பேசும்படி அநேக ஜாதியில இவனை பின்பற்றி வரும்படிக்கும் மோசே நடத்துனது போல அநேக ஜாதியில நடத்தும்படிக்கு அந்த அபிஷேகம் உண்டாவதா இயேசு நாமத்தினாலே. இயேசு ரத்தத்தை பூசின பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம் அல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you, thank you, thank you. ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். முடிச்சிருப்போம். New year.